ஜானகி அம்மா கொடுத்திருக்க எல்லா எக்ஸ்பிரஷன்ஸ் உன்னோட வாய்ஸ்ல கேட்கும்போது.
ஹலோ மக்களே, இந்த வாரம் நம்ம ஜீ தமிழ் சரிகமபாவில் லாஸ்ட் வீக்கு நம்ம திவினேஷ் குட்டி வந்து 4th finalist select பண்ணாங்க. பட் ஆனால் வந்து அது சரியாக நம்மளுக்கு காமிக்கல, கட் பண்ணிட்டாங்க. இது உங்களுக்காக அந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பாருங்கள். நம்மளுடைய 4th ஃபைனலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு திவினேஷ்க்கு வந்து அந்த அவார்ட் கொடுத்துருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த பிக்சர் பார்த்ததுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமேசிங்காக பாடினார் திவினேஷ் குட்டிக்கு all the best for title winner ஆகிறதுக்கு. எல்லாருமே யார் வேணாலும் ஜெயிக்கலாம் இதில். அதனால் நம்ம திவினேஷ் குட்டிக்கு எல்லாருமே நம்ம கங்க்ராட்ஸ் பண்ணலாம். திவினேஷ் குட்டி 4th finalist. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருந்தது திவினேஷ் குட்டி 4th ஃபைனலிஸ்ட்டோட வீடியோஸ் தான். பட் லாஸ்ட் வீக்கு நம்மளுக்கு அது கிடைக்கல. இப்போ அது இமேஜஸ் கிடச்சிருக்கு. நீங்களும் வாழ்த்துங்க தினேஷ் குட்டிக்கு. Congratulations, God bless you.